எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அம்பாளுக்கு ஆறு தீபம் ஏற்றப்பட்டிருந்தது. தத்புருஷம், வாமதேவம், ஈசான்யம், சத்யோஜகம், அகோரகம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்கள் முருகப்பெருமானுக்கு உண்டு. அதனாலே இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து ஆறு தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். முருகப்பெருமானின் பரிபூர்ண நல்லாசி எல்லோருக்கும் கிடைக்கும். சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் உருவாக்கிய இந்த ஆறு முகங்கள் தான் முருகப்பெருமானின் பிரதான சக்தியாக இருக்கப்படுகிறது. தத்புருஷம், வாமதேவம், ஈசான்யம், சத்யோஜகம், அகோரகம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்கள். எனவே இன்றைய தினம் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு முருகப்பெருமான் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. இன்றைய தினம் ஸ்ரீ சொர்ணவாராகி அம்பாள் நமக்கெல்லாம் கருணை ததும்ப காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் எம்பெருமான் முருகப்பெருமானும் சொர்ணவாராகி அம்பாளும் வாரி வாரி கொடுப்பார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி.